உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
கடலூரில் அதிமுக நிர்வாகிகள் சமீபத்தில் கொடூரமாக கொல்லப்பட்ட நிலையில் கூலிப்படை மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அதிமுக சார்பில் காவல் கண்காணிப்பாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. கடலூர் வடக்கு மாவட்ட அதிமுக சார்பில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு ஒன்று அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் கடலூர் மாவட்டத்தில் கஞ்சா புழக்கம் அதிக அளவில் உள்ளதால் கொலை, கொள்ளை போன்ற குற்ற சம்பவங்களும் அதிகரித்து பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே வந்து சுதந்திரமாக நடமாட முடியாத நிலை உள்ளதாகவும், குறிப்பாக கடந்த ஒரு மாதத்தில் அதிமுக நிர்வாகிகள் 2 பேர் கொலை செய்யப்பட்டுள்ளதாகவும், போதை பழக்கத்திற்கு ஆளான இளைஞர்கள் கொலை மற்றும் கொள்ளை உள்ளிட்ட குற்ற சம்பவங்களில் தொடர்ந்து ஈடுபட்டும், மேலும் புதுச்சேரி மாநிலத்தை சேர்ந்த கூலிப்படையினருடன் கொலை, கொள்ளை போன்ற குற்ற செயல்களை அரங்கேற்றி வருவதாகவும் தெரிவித்தனர். இதனால் போதைப் பழக்கத்தை அடியோடு தடுப்பதுடன் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீதும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாதிரிக்குப்பம், கோண்டூர் உள்ளிட்ட பகுதிகளில் புறக்காவல் நிலையம் அமைத்து ரோந்து மற்றும் கண்காணிப்பு பணிகளில் காவல்துறையினர் ஈடுபட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த மனுவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பண்ருட்டியில் காவல்துறையினரின் வாகன சோதனையின் போது சொகுசு காரில் இருந்து 5,90,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி ரயில்வே கேட் அருகில் போக்குவரத்து காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த காரை நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது காரில் 5,90,000 ரூபாய் பணம் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் காரில் வந்த இருவரும் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர்கள் என்பதும் முதல்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் 2 நபர்களும் பெங்களூரில் இருந்து புதுச்சேரிக்கு செல்வதாகவும், புதுச்சேரிக்கு கார் வாங்குவதற்காக செல்வதாகவும், பெங்களூரில் உள்ள பணத்திற்கான உரிமையாளர் பிளாஸ்டிக் கம்பெனி வைத்துள்ளதாகவும் முன்னுக்கு பின் முரணாக தகவல் தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. இதையடுத்து போக்குவரத்து காவல்துறையினர் பிடிப்பட்ட காரை பண்ருட்டி காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். சம்பவம் குறித்து உடனடியாக காவல் நிலையத்திற்கு வந்த டிஎஸ்பி பழனி விசாரணை நடத்தினார். விசாரணையில் அவர்கள் சரியான பதில் அளிக்காததால் பணம் குறித்து வருமான வரித்துறை, வணிக வரித்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை தரப்பில் தகவல் தெரிவித்தனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் விசாரணை நடைபெற்று வருகிறது. விருதாச்சலம் அருகே சாலையின் தடுப்பு கட்டையில் மோதிய டேங்கர் லாரியில் இருந்து கசிந்த அமிலத்தால் பொதுமக்களுக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருகே மணவாளநல்லூர் கொளஞ்சியப்பர் கோவில் முன்பு நள்ளிரவில் பாண்டிச்சேரியில் இருந்து திருப்பூருக்கு ஹைட்ரோகுளோரின் அமிலம் ஏற்றிக்கொண்டு டேங்கர் லாரி ஒன்று வந்து கொண்டிருந்த போது சாலையின் நடுவில் இருந்த தடுப்பு கட்டையில் மோதி விபத்து ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து அந்த லாரியில் இருந்து கசிந்த ஹைட்ரோகுளோரைடு ஆக்சைடு காற்றில் கலந்து அப்பகுதியில் இருந்த பொதுமக்களுக்கும் சாலையில் சென்ற வாகன ஓட்டிகளுக்கும் மூச்சு திணறலும் கண் எரிச்சலும் ஏற்பட்டது.
இதுகுறித்து உடனடியாக தீயணைப்புத் துறைக்கும் காவல்துறையினருக்கும் தகவல் அளித்ததன் பேரில் அங்கு விரைந்து வந்த காவல்துறையினர் அப்பகுதியை சுற்றி 1 கிலோமீட்டர் அளவிற்கு போக்குவரத்தை தடை செய்து அப்பகுதி பொதுமக்களை வெளியேற்றி அப்பகுதிக்கு செல்லாமல் தடுத்து நிறுத்தினர். பின்பு தீயணைப்புத்துறையினர் அந்த டேங்கர் லாரியின் மீதும் டேங்கர் லாரியில் இருந்து ஒழுகி தரையில் இருந்த ஹைட்ரோகுளோரைடு ஆக்சைடு மீதும் தண்ணீரை பீச்சி அடித்து அதன் காற்றில் பரவும் வேகத்தை குறைத்தனர். இந்த டேங்கர் லாரி விபத்தில் ஹைட்ரோகுளோரைடு ஆக்சைடு காற்றில் பரவி அப்பகுதியில் இருந்த பொதுமக்களுக்கு மூச்சு திணறலையும் கண் எரிச்சலையும் ஏற்படுத்தியதால் பயமும் பதற்றமும் அப்பகுதியில் நிலவியது. இந்த விபத்து குறித்து விருத்தாச்சலம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.